தென்றல் வந்து என்னை தோடும் சத்தம் இன்றி முத்தமிடும் பகலே போய்விடு இரவே பாய் கொடு நிலவே பன்னீரை தூவி ஓய்விடு தின்றல் வந்து என்னை தோடும் ஆகா சத்தம் இன்றி முத்தமிடும் தூறல் போடும் இந்நேரம் தோளில் சாய்ந்தால் போதும் சாரல் பாடும் சங்கீதம் கால்கள் தாளம் போடும் தெரிந்த பிறகு திரைகள் எதற்கு நினைந்த பிறகு நாணம் எதற்கு மார்பில் சாயும் போது தென்றல் வந்து என்னை தோடும் ஆக சத்தம் இன்றி முத்தமிடும் பகலே போய்விடு இரவே பாய் கொடு நிலவே பன்னீரை தூவி ஓய்விடு தென்றல் வந்து என்னை தோடும் சத்தம் இன்றி முத்தமிடும் தேகமெங்கும் மின்சாரம் பாய்ந்ததேனோ அன்பே மோகம் வந்து இம்மாது வீழ்ந்ததேனோ கண்ணே மலர்ந்த கொடியோ மயங்கி கிடக்கும் இதழின் ரசங்கள் எனக்கு பிடிக்கும் சாரம் ஊறும் நேரம் தெண்டல் வந்து என்னை தூடும் ஆகா சத்தம் இன்றி முத்தமிடும் பகலே போய்விடு பாய் கொடு, நிலவே பன்னீரை தூவி ஓய் விடு தென்றல் வந்து என்னை தோடும் ஆக சத்தம் இன்றி முத்தமிடும் நன்றி